அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் தெய்வகதியான் முடிபு நோக்கி எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். பதிவின் தலைப்பு: தெய்வகதியான் முடிபு நோக்கி. சுத்த சன்மார்க்கம் தெய்வகதியான் முடிபு நோக்கி செல்வோர்க்கு ஆகும் அல்லாது மற்றவர்க்கு ஆகாது என அறிக. ஏட்டைப் படித்துவிட்டு எதிரொலி போல் பேசிப் பிழைக்கும் பித்தர்களுக்கு ஆகாது என அறிக. இவர் துன்பத்தினின்று மீளார். விதியே மதியாகிச் சுழல்வார். விதியை மதியால் வெல்பவரே மெய்ஞ்ஞானி. அல்லாதவரெல்லாம் பொய்ஞ்ஞானிகளே. ஊன்றிய தமிழ் மாமறை படித்தும் கேட்டும் விளக்கம் பெற்றும் அதன்படி நடக்க சஞ்சிதம் ஒழியும். ஊழ் அனுபவித்து ஒழியும். ஆகாமிய முயற்சியால் சுத்த சன்மார்க்கம் சித்திக்கும். மாயபோகிகளுக்கு கிட்டாது. சுத்த சன்மார்க்கத்தவர்க்கு இக வாழ்வே பர பரம்பர பராபர வாழ்வாய் அமைந்து திரையெலாம் கடந்த அருள்வாழ்வு சித்திக்கும்.
மாயபோகிகளாய நாம் சுத்த சன்மார்க்கி என்று பெயர் வைத்துக்கொண்டு கட்டிக் காக்கும் தருமசாலையும் ஞானசபையும் வள்ளலார் சொன்னது அன்று. சொன்னதன்று. ஞானசபையை மூடச் சொன்னதால், ஞானசபையை மூடச் சொன்னதால் அதன் உண்மை அறிக. ஆணவ ஜீவர்களாய நாம் அருகர் அல்லர் என அறிக. சுத்த சன்மார்க்கர்கள், சுத்த சன்மார்க்கர்கள் வருவார்கள். அதுகாலை சத்திய தருமசாலையும் சத்திய ஞானசபையும் புதுப்பிக்கக் காண்போம். உலகறியா அருளறிவு விளங்கும். சுத்த சன்மார்க்கம் தழைக்கும், செஞ்சுடர்ப்பூ பூக்கும். சுத்த சன்மார்க்கர் வருவாரென்று எதிர்பாராமல் நாமே அவராய் வந்து புதுப்பித்து தனிப்பெரும் கருணை தமிழ் மாமறையை உலகெலாம் அறிய பறைசாற்றுவோம். விளக்கம் முற்றிற்று. இருப்பினும் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். விளக்கத்தில் இருந்து நம் இலக்கு தெய்வகதி என்பதும் நம் பயணம் தெய்வகதி நோக்கி இருக்க வேண்டும் என்பதும் தெளிவு. ஆகையினால் நாம் தெய்வகதியை இலக்காகக் கொண்டு தெய்வகதி நோக்கி உண்மையாக பயணிக்க முயற்சி மேற்கொள்வோம் என்ற அளவில் இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.